வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்போர் டிலெக்சிகா ரவிச்சந்திரன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். முதலாவது அரசுமுறை விஜயமாக நாளை இந்தியா செல்கின்றார் ஜனாதிபதி. கடும் அழுத்தம், அசோக ரன்வெல்ல பதவி துறப்பின் பின்புலம் என்ன? உள்ளூராட்சி தேர்தல் வேட்புமனு ரத்து சட்டங்களை திருத்தும் நடவடிக்கைகள் ஆரம்பம். சபாநாயகர் பதவிக்கு மூவரின் பெயர்கள் முன்மொழிவு. இந்தியர் நால்வர் உட்பட 1500 பேருக்கு பொது மன்னிப்பு வழங்கிய பைடன்.
வவுனியா மாநகரில் லங்கா டைல்ஸ் ஏக விநியோகஸ்தர் ஜெய்ராம் சர்மிக்கில்.
லங்கா டைல்ஸின் 2x2 floor tiles, 2x1 வால் டைல்ஸ்.
உங்களுக்காக லங்கா டைல்ஸ் 2க்கு 1 அளவிலான டைல்ஸ்களில் 40% பிரம்மாண்டமான விலைக்கழிவுடன்.
அதேபோன்று லங்கா டைல்ஸின் 2க்கு 2 டைல்ஸ்கள் 40% பெரும் விலை கழிவுடன்.
பெற்றுக்கொள்ள நாட வேண்டிய ஒரே இடம் ஜெய்ராம் சர்மிக்.
இலக்கம் 7, முதலாம் குறுக்கு தெரு, வவுனியா.
தொடர்புகளுக்கு 0771853478.
மாபெரும் விலை கழிவு.
தொடர்பான இலங்கை செய்திகள். ஜனாதிபதி anura திசாநாயக்கா ஜனாதிபதியாக பதவியேற்றதன் பின்னர் தனது முதலாவது அரசு முறை விஜயமாக நாளை புதுடெல்லிக்கு விஜயம் செய்ய உள்ளார். ஜனாதிபதியின் இந்திய விஜயத்தின் போது இலங்கை மற்றும் இந்தியாவுக்கு இடையிலான இருதரப்பு உறவுகள் குறித்து கலந்துரையாடப்பட உள்ளது. இந்திய வெளியுறவு அமைச்சு விடுத்துள்ள அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதே நேரம் இந்தியா தலைநகரில் இடம்பெறவுள்ள வர்த்தக நிகழ்வொன்றிலும் ஜனாதிபதி கலந்து கொள்ள உள்ளார். இந்த விஜயத்தின் போது ஜனாதிபதி anura திசாநாயக்கா இந்திய பிரதமர் நரேந்திர மோடி உள்ளிட்ட பலரை சந்தித்து கலந்துரையாட உள்ளார். சபாநாயகர் அசோக ரன்வல நேற்று வெள்ளிக்கிழமை தமது சபாநாயகர் பதவியிலிருந்து விலகுவதாக அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார். கலாநிதி பட்டத்தை பெறாது கலாநிதியின தம்மை அசோக ரன்வல அடையாளப்படுத்தி கொண்டதாக முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள் பூதாகரமான பின்புலத்திலேயே அவர் தமது பதவியை துறந்துள்ளார். அசோக ரன்வல கலாநிதியில் என ஜனாதிபதி anura திசாநாயக்கவின் காதுகளுக்கு செய்தி சென்ற உடனே அவர் உடனடியாக இது தொடர்பில் ஆராய்ந்துள்ளதுடன் அசோக ரன்வலவிடம் வினாவியுள்ளதாக தெரியவருகிறது. கலாநிதி பட்டத்தை பெற்றுக்கொண்டமைக்கான சான்றுகள் அசோக ரன்வலவிடம் இல்லை என்பதால் ஜனாதிபதி அதிருப்தி உற்றுள்ளதாகவும் பின்னர் அவரை பதவி துறக்குமாறு கோரியுள்ளதாகவும் தெரிய வருகிறது. இந்த பின்புலத்தில் தான் அரச ஊடக பிரதானிகளுடன் நடத்திய சந்திப்பில் அரசாங்கத்தில் தவறு செய்பவர்கள் எந்த பதவியை வகித்தாலும் அவர் எவ்வளவு உயரத்தில் இருந்தாலும் தராதரம் பாராது நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என ஜனாதிபதி கூறியிருந்தார். ஜனாதிபதியின் எச்சரிக்கை வெளியாகி சில மணித்தியாலங்களிலேயே தமது பதவி துறப்பு அறிவிப்பை அசோக ரன்வல வெளியிட்டிருந்தமை என்பது குறிப்பிடத்தக்கது. சபாநாயகராக அசோக ரன்வல நாடாளுமன்றத்தில் தெரிவு செய்யப்பட்டிருந்த தினத்தன்று கலாநிதி அசோக ரன்வல என்றே பிரதமர் ஹரணி அமரசூரியவும் விழித்திருந்தார். என்றாலும் அசோக ரன்வல கலாநிதி என்ற குறிப்புடன் தமது தகவல்களை நாடாளுமன்றத்துக்கு வழங்கியிருந்ததன் பின்புலத்திலேயே பிரதமர் அவரை கலாநிதி என விழித்திருந்ததாக அவருக்கு நெருக்கமான வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வேட்புமனுக்கள் ரத்து செய்யப்பட்டமை தொடர்பிலான அண்மைய சட்ட திருத்தங்களை அடுத்த சில வாரங்களுக்குள் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் பேராசிரியர் சந்தன அபேரத்ன தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வேட்புமனுக்களை ரத்து செய்வது தொடர்பான சட்டங்களை திருத்தும் நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு தெரிவித்துள்ளது. அதற்கான பணிகளை சட்டவரைவு துறை முன்னெடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2022ஆம் ஆண்டுக்கு பின்னர் 10 லட்சம் புதிய வாக்காளர்கள் வாக்களிக்க முடியும் என்று அமைச்சக வட்டாரங்கள் தெரிவித்தன. 340 உள்ளூராட்சி மன்றங்களுக்கான 8711 வேட்பாளர்களை தெரிவு செய்வதற்காக கடந்த வருடம் ஏப்ரல் மாதம் நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு வேட்புமனுக்கள் கோரப்பட்டன. அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களை சேர்ந்த 80,672 வேட்பாளர்கள் 24 மாநகர சபைகள், 41 மாநகர சபைகள் மற்றும் 275 பிராந்திய சபைகளுக்கு வேட்புமனுக்கள் தாக்கல் செய்தனர். உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கு வேட்புமனுக்கள் தாக்கல் செய்தவர்களில் சுமார் 3000 அரசு ஊழியர்களும் உள்ளனர். வேட்புமனுக்களை சமர்ப்பிக்க இந்த வேட்பாளர்களில் சுமார் 8000 பேரில் பலர் உயிரிழந்ததுடன் சிலர் வெளிநாடுகளுக்கு சென்றுள்ளதாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. தற்போது வெற்றிடமாக உள்ள சபாநாயகர் பதவிக்கு பிரதி சபாநாயகர் கலாநிதி ரிஸ்வின் சாலி மற்றும் தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களான நிகால் கலபதி, லக்ஷ்மண் நிபுணராஜி ஆகியோரின் பெயர்கள் முன்மொழியப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. அரசாங்கம் எதிர்வரும் சில தினங்களில் இது தொடர்பில் இறுதி தீர்மானம் ஒன்றை மேற்கொள்ள உள்ளதாக கூறப்படுகின்றது. சபாநாயகர் பதவிக்காக நிகால் கலபதியின் பெயர் இதற்கு முன்னரும் முன்மொழியப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் பலாலி வீதி உரும்பிராய் பகுதியில் பொருத்தப்பட்டுள்ள மின் விளக்குகள் மிக நீண்ட காலமாக ஒளிராததால் தாங்கள் மிகவும் அசௌகரியங்களை எதிர்நோக்கியுள்ளதாக மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். அவர்கள் மேலும் தெரிவிக்கையில்,
ஓகே, இது என்ன சொன்னால் இது பலாலி வீதி மெயின் ரோட்டாக இருக்கிறபடியால் இதில் குறிப்பிட்ட ஒரு 10 மின் விளக்குகள் இருக்குது. அதில் எதுவுமே எரியறதில்லை. அதனால் இதில் நிறைய ஆக்சிடென்ட்டுகள் இருக்குது. பொம்பளைகள் இரவில் போகிறதுக்கு பாதுகாப்பு இல்லாமல் இருக்குது. பார் அப்படி இருக்கிறதால நிறைய விபத்துகள் அடிக்கடி உரும்பிராய் சந்தியில் நடக்கிறதால சிக்னல் லைட்டுகள் இல்லாதாலையும் அதால் நிறைய ஆக்சிடென்ட்கள் நடக்குது. காரணம் இந்த மின் விளக்கு இல்லை. அதனால் இந்த மின் விளக்கு ஒளிர செய்கிறதுக்கு அதுக்குரிய நடவடிக்கைகளை இந்த மின்சார சபை எடுக்க வேணும்னு சொல்லி நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
வணக்கம். நான் வந்து உரும்பிராயிலேருந்து கதைக்கிறேன். உரும்பிராயில் வந்து வீதி விளக்குகள், மின் விளக்குகள் வந்து போட்ட காலத்திலேருந்து இன்னும் எரியவில்லை. அது போட்ட காலத்தில் இருந்து ஒரு 1 2 தான் எரிந்தது. இப்போ தற்போது ஒன்றுமே எரியாது. இப்போ 4-5 வருஷமாக ஒன்றுமே எரியவில்லை. அதை வந்து நாங்கள் பல இடத்த முறைப்பட்டிருக்கோம். அந்த மின் விளக்கு சம்பந்தமான இடங்களில் முறைப்பாடு கொடுத்தும் அது வந்து பொருத்தப்படவில்லை. அது சில நேரம் வந்து பாக்கினம், பிரதேச சபையால் வந்து பாக்கினம். ஆனால் ஒன்று ரெண்டை பார்த்துட்டு போயினோம். மெயினாக கடைகள் கூடின இடங்களில் வந்து ஒன்றுமே எரியுது. இந்த பலாலி ரோட்டில் வந்து உரும்பிராய் சந்தியில் வந்து நீட்டுக்கு ஒன்றுமே எரியுது இல்லை. அதே இருக்கா பார்த்து நல்லபடியாக பார்த்தேன். ஏனென்றால் கடைகள் கூட இருக்கிறபடியாக வீடுகள் ரோடு சைட்லேயும் வீடுகளும் இருக்குது, பாதுகாப்பும் இல்லை. கடைகள் நீண்ட.
நாட்டில் மரக்கறிகளின் விலைகள் அதிகரித்து காணப்படுகின்றன. இதனால் நுகர்வோர் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். மரக்கறிகளின் விலை அதிகரிப்புக்கு சீரற்ற வானிலையே காரணம் என கொடிகாமம் மற்றும் சாவகச்சேரி சந்தைகளின் வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர்.
நீங்களா சொல்லுங்க, என்னென்ன விலையுண்டு, என்னென்ன சாமான்?
சீரற்ற வானிலை காரணமாக இடம்பெயர்ந்து முகாம்களில் தங்கியிருக்கும் மக்களுக்கு நேற்றைய தினம் மதிய உணவு வழங்கப்பட்டது. கொடிகாமம் மத்தி, கொடிகாமம் தெற்கு, பாலாவி தெற்கு, கெட்பேலி போன்ற பகுதிகளில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட 300 பேருக்கு மதிய உணவு வழங்கி வைக்கப்பட்டது. சாவகச்சேரி பிரதேச சபை முன்னாள் தவிசாளர் சே மயூரனின் கோரிக்கைக்கு இணங்க சன்னிதியான் ஆச்சிரமம் மோகன் சுவாமிகள் குறித்த மதிய உணவு பொதிகளை வழங்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இன்றைய தினம் இந்த கடந்த வெள்ளத்திலையும் இந்த பகுதி முழுமையாக பாதிக்கப்பட்டு எல்லா வீடுகளையும் தண்ணி நிற்கிது. அந்த வெள்ளம் வத்தி கொண்டு போகுதுன்னு பார்க்க கடையில் அடுத்த வெள்ளமும் இதே இடத்துல இந்த வீடுகள் எல்லாம் மூழ்கிற அளவுக்கு வீட்டுக்குள்ளே எல்லாம் தண்ணி போடுறதுக்கு இந்த இடத்துல வெள்ளம் காணப்படுது. இதுக்கு அவசர நிலைமையில உடனடியாக சமைச்ச உணவை வழங்குறதுக்கு கடந்த வெள்ளத்திலேயும் எங்களோட சன்னிதான ஆசிரமத்தினுடைய மோகன் சாமி ஐயா தானே நேர வந்து இந்த பகுதியில் எல்லா மக்களுக்கும் உணவளித்தார். அதே போல் எங்களுடைய கோரிக்கை அமைவாக இன்றைய தினமும் இந்த பிரதேசத்தில் கொடிகாமம் தெற்கு, அதே போல் பாலாய் வடக்கு, கெற்பெலி ஆகிய பிரதேசத்துக்கு இன்றைக்கு உணவு, சமைச்ச உணவு வழங்கியிருக்கிறார். அந்த உணவை தவசூலம் எல்லா இடங்களுக்கும் இந்த சமைச்ச உணவை வழங்கி இருக்கிறார். அந்த உணவை வந்து நாங்கள் இப்போது இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பரிமாறி வருகிறோம். அந்த வகையில் எங்களுடைய சன்னிதான ஆசிரமத்தினுடைய மோகன்சாமி ஐயாவுக்கும் அவரோடு பணியாற்றுகின்ற எல்லா அடியவர்களுக்கும் எங்களுடைய பிரதேசம் சார்பாக மிக்க நன்றி அறிதலை.
தொடர்பான உலகச் செய்திகள். america ஜனாதிபதி தேர்தலில் முன்னாள் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் வெற்றி பெற்றதை அடுத்து அடுத்த மாதம் 20ஆம் தேதி பதவியேற்க உள்ள நிலையில் தற்போதைய ஜனாதிபதியாக உள்ள ஜோ பைடன் சிறை கைதிகளுக்கு பொது மன்னிப்பு வழங்கியுள்ளார். அந்நாட்டு சிறையில் உள்ள 1500 கைதிகளுக்கு கருணை வழங்கிய பைடன் அவர்களின் தண்டனை காலத்தை குறைத்துள்ளதோடு 39 பேருக்கு பொது மன்னிப்பு வழங்கியுள்ளார். பொது மன்னிப்பு வழங்கப்பட்ட 39 பேரில் 4 பேர் இந்தியர்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் அமெரிக்க வரலாற்றில் இதுவரை இல்லாத அளவாக ஒரே நாளில் 1500 பேரின் கருணை மனுக்கள் ஏற்கப்பட்டு தண்டனை குறைக்கப்பட்டதும் விடுவிக்கப்பட்டதும் பாராட்டை பெற்றுள்ளது. தென்கொரிய ஜனாதிபதி யூன் சிக் இயேலுக்கு எதிராக அரசியல் குற்றவியல் பிரேரணை நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டுள்ளது. தென்கொரிய நாடாளுமன்றத்தில் அரசியல் குற்றவியல் பிரேரணைக்கு ஆதரவாக 204 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வாக்களித்துள்ளனர். தென்கொரிய ஜனாதிபதி சில வாரங்களுக்கு முன்னர் மார்ஷல் சட்டத்தை பிரகடனம் செய்தமை அந்த நாட்டில் பெரும் அமைதியின்மையை ஏற்படுத்தியுள்ள சூழ்நிலையிலேயே எதிர்க்கட்சிகள் அவருக்கு எதிராக அரசியல் குற்றவியல் பிரேரணையை இரண்டாவது தடவையாக கொண்டு வந்தன. தொடர்பான விளையாட்டுச் செய்திகள். australia india அணிகளுக்கு இடையிலான மூன்றாவது டெஸ்ட் போட்டி பிரிஸ்பன் மைதானத்தில் இன்று ஆரம்பமானது. நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற இந்திய அணி முதலில் களத்தடுப்பை தெரிவு செய்தது. போட்டியில் 13.2 ஓவர்களில் மழை குறுக்கிட்டதால் ஆட்டம் பாதிக்கப்பட்டது. இந்நிலையில் இந்த போட்டிகளில் களமிறங்கியதன் மூலம் australia அணிக்கு எதிரான தனது 100வது சர்வதேச போட்டியில் விராட் கோலி விளையாடி சாதனை படைத்துள்ளார். டெஸ்ட் ஒரு நாள் 20க்கு 20 ஆகிய 3 வகையான கிரிக்கெட் போட்டிகளையும் சேர்த்து australia அணிக்கு எதிரான அவர் 100 சர்வதேச போட்டிகளில் விளையாடியுள்ளார். இதன் மூலம் australia அணிக்கு எதிரான 100 போட்டிகளில் விளையாடிய இரண்டாவது இந்திய வீரர் என்ற சாதனையை அவர் படைத்துள்ளார். முதல் வீரராக கிரிக்கெட் ஜாம்பவான் சச்சின் டெண்டுல்கர் australia அணிக்கு எதிரான 110 போட்டிகளில் விளையாடி அந்த பட்டியலில் முதலிடத்தில் உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
தேசிய olymbic கமிட்டிக்கான நிதி ஒதுக்கீட்டை உடனடியாக அமலுக்கு வரும் வகையில் இடைநிறுத்த சர்வதேச olymbic கமிட்டி முடிவு செய்துள்ளது. இருப்பினும் சர்வதேச olymbic குழுவின் புலமை பரிசில்களை பெற்ற இலங்கையின் விளையாட்டு வீரர்களுக்கு வழங்கப்படும் கொடுப்பனவுகள் இடைநிறுத்தப்பட மாட்டாது என மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சர்வதேச olymbic கமிட்டியின் தேசிய olymbic கமிட்டி அதிகாரி ஜேம் மெக்சியோன் மற்றும் ஆசிய olymbic கமிட்டியின் பணிப்பாளர் ஜெனரல் ஹசைன் அல் முசல்லம் ஆகியோரின் கையொப்பத்துடன் நேற்று வெளியிடப்பட்ட கடிதத்தில் இவ்விடயம் அறிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.